அக்கா தான் நடந்தது சொல்ல வேண்டாம்னு சொல்லிச்சேன்.
ஏய், அப்படிங்கிறான் பாரு.
சின்ன கருப்பு வாடா, உன் தங்கச்சி பிரம்ம புடிச்ச மாதிரி இருக்கா, போய் பாருடா.
தங்கச்சி, உன் அண்ணன் இன்னும் சாகலமே. சேலத்துல இருக்கிற எனக்கு எவ்வளவு சொல்லி தெரியணுமா? எங்கடா என் வீடு?
அரசரடியில கருப்பசாமி தெரு.
கிளி மாதிரி இருந்த தங்கச்சியா இப்படி உட்கார வச்சவன கண்டம் துட்டமா வெட்டி வீசினா தாண்டா என் மனசாரு.
வந்துட்டேனே.
அறிவு கட்ட பையல நில்றா. தோர நேரா போய் அவனை வெட்டுவேன், அவனும் செத்துருவான். அப்புறம் என் கதி? இந்த மாதிரி ஏதாவது ஏட குடும்பம் பண்ணிருவீங்கிறதா உங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்லாம இருந்தேன். நம்ம சியா காலத்துல இருந்தே இந்த மதுரை பொத்துனா பொத்தும், பெய்யினா பெய்யும். இந்த பரம்பரையில பிறந்த என்னையவே ஒரு பைய சேலை உருவிட்டாயின்னு மதுரை முழுக்க பேசிக்கிருக்க. என் மேல கைய வச்சவனையே கல்யாணம் செஞ்சுக்கிட்டான்னு வையே, உருவனவனே கல்யாணம் முடிச்சிட்டா இந்த கெட்டிக்காரி ஈஸ்வரின்னு ஊரே பேசும்டா. ஏல சின்னவனே, எதுக்கு இப்படி பாக்குற? இழுத்தவன் ஒண்ணு சொங்கி பயல், அவன் ஆம்பளை சிங்கம்ல.
என்னதாம்மா சொல்ற?
அவன் தான் புருஷன்னு சொல்றேன். வார வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம், சனிக்கிழமை உன் வீட்டுக்கு விருந்துக்கு வாரேன். மதனிகிட்ட சொல்லி நல்லா வெடக்கோழியா புடிச்சு வைக்க சொல்லு. போடா போ. நே இங்க வாண்ணே.
என்னதாயே சொல்லுமா.
ஒரே தங்கச்சி கல்யாணத்தை கண் குளிர பாக்கணும்னு உனக்கும் ஆசையாத்தான் இருக்கும். நீங்க இருந்தா அவன் ஏதாச்சும் பண்ணிருவேனதே, உன்னை போ சொல்றேனே.
இருக்கு பயவுள்ள எல்லாம் மனசு போல நடக்கும். விருந்துக்கு வந்துரு.
Thanks நே, போயிட்டு போன் போடு.
சரிமா, வாங்கடா.
ஏலே மாயி நான் வாழ போற வீட்டை ஒரு எட்டு போய் பாத்துட்டு வந்துடல, வாடா.
வந்துட்டாக்கா. ஏக்கா ஏக்கா, இதுதாக்கா நீ வாழ போற வீடு.
ஏலே என்னடா கல்யாண வீடுங்கிற பரபரப்பே இல்லாம களையது கிடக்கு. இவங்க என்ன நினைப்புல இருக்காங்கன்னு தெரியலையே. போ போய் எங்க ஐத்தே மாமே என் புருஷன் யாராச்சும் இருந்தா கூட்டிட்டு வாடா. போடா போடா.
சரிக்கா.
என்னடா வாங்குற அடிய இன்னும் மறக்கலையாக்கும்? நானே போயிருவேன். கல்யாணம் முடிஞ்சு வலது கால எடுத்து வச்சு போக வேண்டிய நானே முன்னாடியே போக கூடாது. விசுக்க விசுக்குன்னு போய் வேகமா கூட்டிட்டு வாடா.
இப்ப நீ போகல உன் கொர காலையும் வெட்டி விடுவேண்டி. போடா. ஏய் போடாம ராஜ நட நடந்து போய்க்கிருக்கேன் பாரு.
எக்கோ
போடா. இலே இலே கொழுப்பெடுத்து போய் அலையறியாடா நீ? உன்னைய
ஏய், அடிச்சா செத்துருவ.
இந்த திமிருக்காக தானே நானும் உன்னைய புளியங்கொம்ப பிடிச்சி தொங்குற மாதிரி தொங்குறேன். வாங்க ஐத்தே மாமே, ஆசையோட வந்தா உங்க மகன் பேசுற பேச்ச கேட்டியல்ல? ஏன் மாமா கல்யாணத்தை 2 நாள்ல வச்சுக்கிட்டு ஏன் இப்படி மெத்தனமா இருக்க?
நடக்காததை நான் எப்பவுமே யோசிச்சதில்ல.
கல்யாணத்தை நடத்தாம நான் விட போறதில்ல.
போடி. ஏய் போடி. ஏய் போடி.
நீ ஏன் டி போட்டு பேசி என்ன பொண்டாட்டி ஆக்கிட்டியே மாமா.
சிப்ப.
புருஷன் சொன்னா கேட்கணும், கேட்டுக்கிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை, நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மறந்துடாத. தாலி கட்டுற முக்கியமான நாள்.
கணேச, நமக்கு ஏன்பா இந்த வம்பலா? உள்ள வா, உள்ள வாப்பா. எனக்கு வாங்க.
எதுக்கு இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு பேசிட்டு போறிய? Thimiru பிடிச்சவ எப்படி குடுத்தன நடத்துவானா? நான் கூட குனிஞ்சு நிமிந்து வேலை செய்வேன். மருமகளா வந்து குத்து விளக்கி ஏத்துவேன். டேய் வாடா மாயி, போற வழியில பான் பராக் வாங்கி தரேன் வா.
வலிக்குதக்கா, ரொம்ப வலிக்குதக்கா.
சரி ஒரு குவார்டர் சேர்த்து வாங்கி தரேன் வாடா.
காட்டுறா பிளாக்ல கிடக்கு.
ஒயின் ஷாப் லீவ் ஆகுதுடா.
கணேஷ்.